60-65 நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த ஜிஞ்சுவா பில்லை மொதல் டைம் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வேர் பிடிச்சி நல்லா அங்கங்கே படர்ந்து நல்லா வந்து 6 அடிக்கு 5 அடிக்கு வந்து வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம அறுத்து போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். பார்த்தா மொதல் நடை எங்கள் கன்றுக்குட்டியும் சாப்பிட போகுது, எங்கள் மாடும் சாப்பிட போகுது இந்த பில்லை. கொஞ்சமாக எங்கள் அம்மா கையில் கொடுத்து இதை கொண்டு போய் கன்றுக்குட்டிக்கு போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குட்டி நல்லா சாப்பிடுது, நம்ம கருப்பி சாப்பிடுதா என்னன்னு ஒன்றே ஒன்று தாங்க எடுத்து கொடுத்தேன். அந்த டேஸ்ட் ஒட்டிக்கிட்டு இந்த கன்றுக்குட்டிக்கிட்ட உள்ளதே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே நிற்கிது உரு உருன்னு. கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா கொண்டு வந்து போடலைன்னா அறுத்துக்கிட்டு போய் இந்த கன்றுக்குட்டிகிட்ட உள்ளதே பிடுங்கி தின்றுருக்குங்க. அது மழை நேரத்தில் இந்த கொத்தரங்காயை காய போட்டு எப்படியோ ஒரு வழியாக வந்து காய வச்சு இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி எங்கள் சார் எங்கள் பெரியம்மாங்க வீட்டுக்கு விதையும் மருந்து வாங்க போகிறோம், உங்களுக்கு ஏதாவது விதை வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் அம்மா முள்ளங்கி விதை மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போல்லாம் மணி 5:30 ஆனாலே இருட்டாக ஆரம்பிச்சிருது. பால் கறக்கும் போது நம்மளை கொசு பிடிச்சி பிடுங்கி எடுத்துருதுங்க.